சென்னை வேப்பேரி பகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. அந்த காட்சிகளை தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த நேரத்தில் பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய அப்போலோ மருத்துவமனையிலே அழுது புரண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அப்போலோவிலே இருந்து அங்கிருந்து அண்ணனுடைய உடலை ஜிஹெச்சுக்கு எடுத்துச் சென்றார்கள் என்று அங்கே காவல்துறை வாகனத்தோடு தொடர்ந்து பயணித்து இந்த மணி நேரத்திலே ஜிஹெச்சுக்கு சென்று விட்டோம். அன்று என்ன மனநிலையிலே இருந்தோமோ அதே மனநிலையில்தான் நான் அந்த வருத்தத்தோடும் எங்களுடைய பேராற்றல் மிக்க தென்னாட்டு அம்பேத்கரும் எங்களுக்கெல்லாம் அனைத்து உறவுகளுமாக இருந்த எங்களுடைய அண்ணனை இழந்த அதே துயரத்தில்தான் இன்று அந்த எட்டு மணிக்கு என்ன, எட்டரை மணிக்கு என்ன, ஒன்பது மணிக்கு என்ன, எவ்வளவு ஒரு மனநிலைமை இருந்ததோ அதே மனநிலைமையோடு தான் இங்கு இன்றளவிலும் இருக்கின்றேன். இந்த நிகழ்விலே அண்ணனுடைய குடும்பத்தார் என்பவர்கள், அண்ணன் அனாதையாக பிறக்கவில்லை. அண்ணன் திருமணம் செய்துவிட்ட பிறகு தாய் தந்தையரை சில வீடுகளிலே பார்த்தீர்கள் என்றால் மனைவி அடித்து விரட்டி துரத்த சொல்லுவார், இல்லை வாழ மாட்டேன் என்று அடம்பிடிப்பார். பல வழக்குகளிலே பார்த்திருக்கின்றோம். ஆனால் ஒரு குடும்பத் தலைவன் என்பவர் தன்னுடைய குடும்பம் மட்டுமல்லாமல் திருமணம் செய்து வந்த மனைவியும் இருவரையும் ஒன்றாக பாவித்து அந்த குடும்பத்தை தன்னுடைய சொந்தங்கள் எந்த நேரத்திலும் எந்த அளவிலும் தன்னுடைய வாழ்நாளிலே அவர்கள் தன்னுடைய பழைய உறவை எந்த பாசத்தையும் ஒரு கணம் கூட அதை இழந்துவிடக்கூடாது, அது மாறிவிடக்கூடாது என்பதிலே தன்னுடைய வாழ்நாளின் இறுதி நாள் வரை கடைபிடித்த மாபெரும் தன்மான தலைவன் மட்டுமல்லாமல் ஒரு மிகச்சிறந்த ஒரு குடும்ப பாங்கான தலைவன் என்பதை அவர் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உதாரணமாக வாழ்ந்து காட்டிய எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் அவர்களுடைய சொந்த இரத்த உறவுகளான இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அன்னியார் முல்லை வாசகி அவர்கள், அன்னியார் ஒரு தாய் போல அண்ணனை பேணி காப்பவர். அன்னியாருடைய அண்ணனுடைய பெரிய அண்ணன் வீரராஜன் அவர்கள் அண்ணன் எப்படி சொன்னாலும் அவருடைய குழந்தை போல, அதாவது முதல் மகன் என்று சொன்னால் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான் அண்ணன் வீரராஜன் அவர்களுக்கு முதல் குழந்தை. அந்த அண்ணியார் அவர்கள் ஒரு தாய் எப்படி அந்த குழந்தையை பேணி காப்பார்களோ அது போன்று மிகவும் அன்புடனும் கனிவுடனும் வளர்த்து வந்தார். அவருக்கு பிறந்த மற்ற இரண்டு குழந்தைகளான தம்பி மில்லர் மற்றும் சகோதரி காயத்ரி மற்றும் நம்முடைய ரீகன் ஆம்ஸ்ட்ராங் இவர்கள் அனைவரும் உள்பட ஒரே அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்தார்கள். தன்னுடைய வாழ்நாளிலே தன்னுடைய அண்ணன், அதாவது பெரியவர் வீரராஜன் அவர்கள் வங்கியுடைய மிகப்பெரிய ஒரு மேலாளராக இருக்கும் பொழுது இந்த குடும்பம் என்பது அங்கே தீவிரவாதிகள் அண்ணன், அதாவது பொதுமக்களுடைய பணத்தை காப்பாற்ற அண்ணனுடைய அண்ணன் வீரராஜன் அவர்கள் போராடிய பொழுது தீவிரவாதிகள் சுட்டு கொன்று இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டுடைய மக்களுடைய அந்த செல்வத்தை, அந்த பொருளாதாரத்தை காக்க போராடி உயிர் நீத்த மிகப்பெரிய தியாக வரலாறு படைத்த குடும்பம்தான் அண்ணன் வீரராஜன், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய சொந்த குடும்பம் என்பது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இன்று இதே நாளிலே கடந்த ஆண்டு அன்று கொலை செய்யப்பட்ட பொழுது எதற்காக அண்ணன் படுகொலை செய்யப்பட்டார் என்று கேட்டீர்கள் என்றால் எந்தவித முன்விரோதமும் இல்லை, எந்த விதமான ரவுடி பின்புலமும் இல்லை. அவர் மிக சிறந்த ஒரு நல்ல மனிதர், யாரிடம் அவர் விரோதம் பாராட்டவில்லை. அதனால்தான் அவருக்கு துப்பாக்கி லைசன்ஸ் கொடுத்தோம். அன்று அவர் துப்பாக்கி லைசன்ஸை வைத்திருந்தார். அவர் தேர்தலிலே துப்பாக்கி லைசன்ஸை ஒப்படைத்து தேர்தல் முடிந்த பிறகு மீண்டும் வாங்கிவிட்டார் என்று நான் சொல்லவில்லை, நான் மட்டும் சொல்லவில்லை. சென்னை மாநகர காவல் ஆணையராக இருந்த அன்றைய ரத்தோர் சார் அவர்கள் எல்லா மீடியாக்களையும் அழைத்து அண்ணன் இறந்த மறுநாளில், அதாவது ஐந்து ஆறாம் தேதி இரவிலே பேட்டி அளிக்கின்றார். அப்படி அந்த பேட்டி அளித்ததிலே அவர் குட் சர்டிபிகேட், குட் கான்டாக்ட், எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாத மிக பெரு தலைவராக வளர்ந்த மாபெரும் தலைவர் என்று காவல்துறை சர்டிபிகேட் கொடுத்த பிறகுதான் அப்படிப்பட்ட தலைவருக்கு துப்பாக்கி லைசன்ஸும் தரப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு அப்பழுக்கிற்றால் அப்பழுக்கு அற்ற ஒரு மாபெரும் தலைவன் எங்களுடைய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் என்பதை காவல்துறை நண்பர்களுக்கும், காவல்துறை என்பது யார்? முதலமைச்சர், அந்த துறையை நிர்வகிக்கக்கூடிய அந்த முதலமைச்சர் தானே காவல்துறைக்கு பொறுப்பு. காவல்துறை என்ன நமக்கும் என் அவர்களுக்கும் என்ன மாமன் மச்சன் உறவா, அல்லது அண்ணன் தம்பி உறவா, அல்லது அவர்கள் நம்மளுக்கு பரம விரோதியா? ஒன்றும் கிடையாது. Do what I say, ஹோம் டிபார்ட்மெண்ட்ல என்ன சொல்றாங்களோ, சிஎம் என்ன சொல்றாரோ டிஜிபி செய்வார். டிஜிபி சொல்றதை அந்தந்த எஸ்பி செய்வாங்க, ஐஜி செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்களா அந்த இடத்துல கமிஷனர்ஸ், சிஎம் எல்லாம் டைரெக்டாக கமிஷனர்ஸ் கண்ட்ரோலில், கமிஷனர் வந்து சிஎம் கண்ட்ரோலில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் do what I say department C M சொல்கிறத மறுதளிச்சு சொல்கிற அளவுக்கு அந்த காவல்துறையுடைய சட்டங்கள் அவர்களுக்கு இடமளிக்கவில்லை. ஏனென்றால் பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதிய அந்த கான்ஸ்டியூஷனிலே ஒரு காவல்துறையுடைய அதிகாரங்கள் எங்கே அங்கு மக்கள் ஆட்சியை மீறி சென்றுவிடக்கூடாது என்று எழுதிய அந்த அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தக்கூடிய அந்த மக்கள் பிரதிநிதியாக வருகின்ற முதலமைச்சர் முழுமையாக மனசாட்சிக்கு விரோதம் அல்லாமல், காவல்துறையை அதாவது கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இல்லாமல் விருப்பு வெறுப்பிற்கு அப்பாற்பட்டு நான் செயல்படுவேன் என்று சட்டமன்றத்திலோ அல்லது பாராளுமன்றத்திலோ பெரிய பதவியில் வருகின்றவர்களோ முதலமைச்சர் ஆவதற்கு முன்பு, எம்எல்ஏ பதவியேற்கும் முன், முதலமைச்சர் ஆவதற்கு முன்பும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பால் உறுதி ஏற்றுக்கொள்கின்றார்கள். அப்படி அந்த உறுதியை கடைசி வரையும் நிலைநாட்டுகிறார்களா என்றால் அவர்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு மட்டுமே அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியிலே ஒரு சில பெயர்களை முக்கியமாக வாசிக்க வேண்டியது இருக்கின்றது சொல்லிவிட்டு மீண்டும் நான் என்னுடைய அந்த பேச்சை தொடர்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் அண்ணனுடைய குடும்பத்தினர் வீரபாண்டியன் வேலம்மாள் அவர்களே, அண்ணன் வீரமணி அகிலா அவர்களே, கே வீரமதி விமலேஸ்வரி அவர்களே, அண்ணன் மறுஉருவமாக இருக்கின்ற எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் கீனோ சாம்சாங் பியூலா அவர்களே, காயத்ரி கலைச்செல்வன் அண்ணனுடைய மகள், அண்ணன் மகள் மில்லர் மற்றும் Jerina V Regan Armstrong, Philomena Lakshmi Prasanna ஆகியோர்களே, உங்கள் அனைவருக்கும் அண்ணனுடைய ஆசி அவருடைய பாதிக்கப்பட்டால் அவருக்கு நீதி கேட்க வேண்டும் என்று ஒரு அணியிலே நின்று நீதி கேட்க ஒரு அணி, நீதியை கொள்ளுகின்ற ஒரு அணி என்று பிரிந்திருக்கின்ற நேரத்திலே நீதி கேட்ட அணியிலே எங்களுடன் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற எங்களுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்படி நீதி கேட்கின்ற இந்த இந்த கூட்டத்திற்கு ஏதாவது பண பிரச்சனை இருக்கின்றதா, ஏதாவது அவர்கள் பொருளாதார ரீதியாக யாரிடமாவது எதிர்பார்க்கிறார்களா என்றால் எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் என்னுடைய இரத்த உறவு தான் ஆடவில்லை என்றாலும் தசையாடும் என்பார்கள். அப்படி பாதிக்கப்பட்ட இரத்த உறவுகள் நீதி கேட்டு இங்கு பயணித்திருக்கின்றார்கள். ஆனால் இன்று என்ன நிலைமை? அண்ணன் சொன்னதைப் போல இந்த நிகழ்ச்சியிலே நமக்கு யார் இங்கே வந்திருக்கின்றார்கள், யாரை நாம் தலைவராக அழைத்திருக்கின்றோம்? பதினேழு ஆண்டு காலமாக அண்ணன் கரம் பிடித்து அன்னை பெகஞ்சி அவர்கள் சொன்ன வார்த்தைக்கு அங்கிருந்து வருகின்ற அவர்களுடைய பிரதிநிதி ஐயா ராஜாராம் ஐயா உள்பட முதலிலே இருந்து வந்த அனைத்து பிரதிநிதிகளிடம் எப்பொழுது அண்ணன் ராஜாராம் ஐயா வரும்பொழுது அவர் வந்த பிறகு நான் இருக்கின்றேன், அதற்கு முன்பு வந்த பெகஞ்சி பிரதிநிதிகள் அனைவருமே பெகஞ்சி வந்ததாகவே கருதி அவர்களுக்கு அவ்வளவு மரியாதையும் உபசரணையும் அவ்வளவு ஒரு கட்சியில் உள்ள பாசத்தையும் காண்பிப்பார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பாளர், படிப்பாளர். அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அப்படி விமர்சையாகவும் அவ்வளவு ஒரு அன்பாகவும் பணிவாகவும் நடந்து கொள்வார்.